ராமலிங்கம் அண்ணா, எல்லா பஞ்சு மூட்டைகளும் லாரியில ஏற்றப்பட்டு விட்டன. சரி, நீங்க சந்தைக்கு போங்க, நான் அங்க வர்றேன். அடடா ராமலிங்கம் அண்ணா, இந்த முறை உங்களுக்கு பருத்தி நல்ல மகசூல் கிடைச்சிருக்கு, நிச்சய லாபம். ஆமா மணிகண்டா, இதுக்கு காரணம் சரியான நேரத்துல சரியான பூச்சிக்கொல்லிய பயன்படுத்துவதால கிடைச்ச பலன். உங்களுக்கு இருந்த சீசன் தான் எங்களுக்கும் இருந்துச்சு. ஆனா எந்த பூச்சிக்கொல்லி அது? கிளாஸ்டோ. 65ல இருந்து 120 நாட்கள் பயிர் நடவுக்கு பிறகு வெள்ளை ஈய பார்த்தவுடன் உடனடியா கிளாஸ்டோவை பயன்படுத்தினேன். கிளாஸ்டோ, இத பத்தி கேள்விப்பட்ட ஞாபகம் வருது. இது எப்படி வேலை செய்யுது? நீங்களும் அதை பயன்படுத்தி இருந்தால் உங்களுக்கும் லாபம் கிடைத்திருக்கும். கிளாஸ்டோ இளம் பூச்சிகள் மற்றும் பெரிய பூச்சிகள் இரண்டையும் முடக்குகிறது. அவற்றின் வாய் மற்றும் கால்கள் வேலை செய்வதை நிறுத்துகின்றன. அவை பசியால் இறக்கின்றன. மேலும் அவை முட்டையிடுவதையும் நிறுத்துகின்றன. ஓ, அப்படியா? அடுத்த முறை நான் கண்டிப்பா கிளாஸ்டோ பயன்படுத்துறேன். அப்படியானால் உங்களுக்கு நிச்சயமாக லாபம் கிடைக்கும். கிளாஸ்டோ, வெள்ளை ஈ கட்டுப்பாட்டை பெறுங்கள். உங்கள் வயல்களில் வெள்ளை தங்கத்தை வளருங்கள்.